மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். ஆல் மீடியா பிரஸ் ஜர்னலிஸ்ட் யூனியன் சார்பில் பொங்கல் விழாவை முன்னிட்டு பத்திரிகையாளர்களுக்கு சிறப்பு செய்யும் விழா திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு Makkal velicham காலை நாளிதழ் வெளியீட்டாளர் RS Babu தலைமை தாங்கினார். Makkal velicham ஆசிரியர் சுரேஷ்குமார், கௌரவ தலைவர் லயன் டாக்டர் AG Rajkumar மற்றும் மகளிர் பிரிவு தலைவி இந்துமதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக AVK VR Sampathkumar, ஜமீன்தார் மற்றும் ஜாதி கலைத்தோர் சங்கத்தின் நிறுவனரும் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஹரிகிருஷ்ணன் அவர்களும் கலந்து கொண்டு பத்திரிகையாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பத்திரிகையாளர் அர்ப்பணிப்புகளை குறித்து பாராட்டியும் பேசினார்கள். இவ்விழாவில் மாநில செயற்குழு உறுப்பினர் செஞ்சி எஸ் சுரேஷ்குமார், திருவள்ளூர் பரத்குமார், மாநில அமைப்பாளர்கள் ராம் சிவா, பூபதி, மணிகண்டன் மற்றும் மாநில துணைத் தலைவர்கள் AD Bharathi, மாநில செய்தி மக்கள் தொடர்பு துறை அலுவலர் சின்னமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் திருவண்ணாமலை, விழுப்புரம், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டத்தை சார்ந்த 60க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது. பின்பு அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை வேட்டவலம் Makkal velicham செய்தியாளர் டி ராஜேஷ் சிறப்பு ஏற்பாடு செய்திருந்தார். அவர்களுக்கு பத்திரிகையாளர்கள் அனைவரும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்தனர். நன்றி.